34வது மனித உரிமை அவையினுடைய அமர்வில் Mey 17 இயக்கம் பங்கு பெற்று ஈழத்தமிழர் பிரச்சனை தொடர்பாக இந்த இனப்படுகொலையில் நடந்த குற்றங்கள், 2009ற்கு பிறகு நடந்த குற்றங்கள் இவற்றை தொகுத்து Mey 17 இயக்கம் எங்களுடைய ஆய்வுகளையும் எங்களுடைய கருத்துக்களையும் நாங்கள் அங்கே முன்வைத்தோம். இந்த மனித உரிமை அவையில் ஐநாவினுடைய மனித உரிமை கமிஷனுடைய அறிக்கை வெளியிடப்பட்டது. அந்த அறிக்கை என்பது 2015 முடிவெடுக்கப்பட்ட அந்த இலங்கை மீதான தீர்மானம் 30/1 அடிப்படையிலான ஒரு அறிக்கையாக இருந்தது. இது மட்டுமல்லாமல் ஐநாவினுடைய சிறப்பு பிரதிநிதிகள் இலங்கைக்கு சென்று அங்கே கள நிலவரத்தை பதிவு செய்திருந்தார்கள். இதை தவிர தனித்த மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் அங்கே நடக்கக்கூடிய அந்த குற்றங்களை பதிவு செய்திருந்தார்கள். மற்றும் ஈழத்திலிருந்து அங்கு பாதிக்கப்பட்ட சமூகம் தங்களுக்கு நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய குற்றங்களை குறித்த சாட்சியங்களை அங்கே அரங்கத்திலே பதிவு செய்தார்கள். ஆக இந்த மூன்று தரப்பில் இந்த இலங்கை அரசின் மீதான குற்றச்சாட்டுகள் பதிவு செய்யப்பட்டது. இந்த மூன்று தரப்பில் இந்த பாதிக்கப்பட்ட ஈழத்தமிழர்கள் தங்களுடைய நிலங்கள் மிகப்பெரிய அளவிற்கு சிங்கள இராணுவத்தினால் கையகப்படுத்தப்படுவதும், தொடர்ச்சியாக அங்கே தமிழர்கள் சித்திரவதைக்குள்ளாக்கப்படுவதும் மற்றும் வெள்ளைவேன் கடத்தல் என்கின்ற இந்த பயங்கரவாத நிகழ்ச்சி மைத்ரிபால அரசிலும் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதையும் பதிவு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த குற்றம் செய்தவர்களை பாதுகாக்கக்கூடிய வேலையை இலங்கையினுடைய ஜனாதிபதி, இலங்கையினுடைய பிரதமர், இலங்கையினுடைய நீதித்துறையினுடைய அமைச்சர் ஆகிய மூன்று பேரும் வெளிப்படையாக பகிரங்கமாக அறிவித்திருப்பதை அங்கிருந்து வந்த முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர்கள், வடக்கு மாகாண சபை உறுப்பினர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அங்கே சட்டத்துறையிலே இயங்கிக் கொண்டிருக்கக்கூடியவர்கள், மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் இலங்கை அரசின் மீது இனப்படுகொலைக்கான சர்வதேச விசாரணையே எங்களுடைய கோரிக்கை என்பதை பதிவு செய்திருந்தார்கள். இன்னொரு புறத்திலே சர்வதேச மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் இலங்கையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இலங்கை அரசினுடைய சித்திரவதை முகாம்களை குறித்தான விவரங்களை வெளியிட்டார்கள்.
இந்த சித்திரவதை முகாம்கள் இன்றும் தமிழர்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்து வருவதை அவர் விளக்கினார்கள். இந்த சித்திரவதை முகாம்களிலே உலகத்திலே தடை செய்யப்பட்ட வகையிலான அனைத்து வகை சித்திரவதைகளும் நடைபெறுவதை அவர்கள் ஆவணபூர்வமாக பதிவு செய்திருந்தார்கள். அந்த சித்திரவதை முகாம் என்பது ஜோசப் கேம்ப் என்று அழைக்கப்படுகிறது. இந்த ஜோசப் கேம்பிற்கு அழைத்து செல்லப்பட்ட தமிழர்கள் பல்லாயிரக்கணக்கானோர் காணாமல் போயிருப்பது இந்த அவையிலே அங்கே பாதிக்கப்பட்ட தமிழர் தரப்பிலிருந்து சாட்சியங்கள் வெளிப்படையாக பதிவு செய்திருந்தார்கள். அதில் குறிப்பாக இலங்கையினுடைய ஐநாவினுடைய பிரதிநிதியாக வந்திருந்தவர் முன்பு பாதிக்கப்பட்டவர்கள் ஒரு கேள்வி எழுப்பியிருந்தார்கள். அதாவது ஜோசப் கேம்ப் என்பது இப்பொழுது தடை செய்யப்பட்டு விட்டது, அதில் பாதிக்கப்பட்டவர்கள் அதில் காணாமல் போனவர்கள் பற்றிய விவரங்கள் கொடுக்கப்பட்டு விட்டது, இலங்கை இந்த பிரச்சனையை நிவர்த்தி செய்து விட்டது என்று இலங்கை அமைச்சர் இலங்கையினுடைய பிரதிநிதி சொன்னதை அங்கே பாதிக்கப்பட்டவர்கள் முற்றிலுமாக மறுத்து அதே அரங்கிலே அவர்கள் இந்த ஜோசப் கேம்பில் காணாமல் போனோர் பற்றிய விவரங்களை வைத்திருப்பவர்கள் அந்த முகாமை தொடர்பு கொள்ளலாம் என்று இலங்கை அரசு அறிவித்ததாகவும், அதனை அடுத்து பெண்கள் தங்கள் காணாமல் போன கணவர்கள் மகன்கள் தொடர்பிலே அந்த ஜோசப் முகாமுக்கு சென்று அவர்கள் பேசிய பொழுது அந்த காணாமல் போனோர் பட்டியலை பற்றியான விவரங்களை இலங்கை அரசு வெளியிடாமல் யாரெல்லாம் தொடர்புக்கு வந்தார்களோ அவர்களை தொடர்ந்து சித்திரவதைக்கு உள்ளாக்கி இருக்கிறது என்பதை பகிரங்கப்படுத்தினார்கள். ஆக இப்படியாக இலங்கையினுடைய கொடூரமான இந்த குற்றங்கள் நடந்து வருவதை அங்கே இருக்கக்கூடிய மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் மூலமாகவும் பதிவு செய்யப்பட்டது. மூன்றாவதாக ஐநாவினுடைய ஸ்பெஷல் ரெப்பர்டர்ஸ் என்று சொல்லக்கூடிய சிறப்பு பிரதிநிதிகள், சித்திரவதைக்கான சிறப்பு பிரதிநிதிகள், சிறுபான்மையினர் மீதான வன்முறைகள் குறித்தான சிறப்பு பிரதிநிதிகள் ஆகியோர்கள் அடங்கிய அந்த குற்றச்சாட்டு அறிக்கையிலே பெண்கள் மீதான பாலியல் வன்முறை தொடர்ந்து நடந்து கொண்டிருப்பதை அவர்கள் ஆவணப்பூர்வமாக பதிவு செய்திருக்கிறார்கள். அதில் குறிப்பாக போர் கைதிகளாக பிடிக்கப்பட்ட பெண்கள் மீதான பாலியல் வன்முறை அதிக அளவில் இருப்பதும், இதிலே அந்த சிறப்பு பிரதிநிதியிடம் நேரடியாக ஒரு பாதிக்கப்பட்ட பெண் தான் 3 வருடம் ஒரு பாலியல் கைதியாக இலங்கை இராணுவ முகாமில் நடத்தப்பட்டதை விவரித்திருக்கின்றார். இது மிக கொடூரமான காட்டுமிராண்டித்தனமான மனிதத்தன்மைக்கு அப்பாற்பட்ட ஒரு சித்திரவதை. இந்த பாலியல் அடிமையாக கைதியாக வைத்திருப்பதை வைத்துத்தான் ISIS என்று சொல்லக்கூடிய இந்த பயங்கரவாத அமைப்பின் மீதான கடுமையான விமர்சனம் உலக அளவில் வருகிறது. அதே செயலை ISIS என்ன செய்ததோ அதே செயலை இலங்கை இராணுவம் செய்து கொண்டிருக்கிறது என்பதை ஐநாவினுடைய சித்திரவதைக்கான நிபுணர் குழு பதிவு செய்திருக்கிறது.
சித்திரவதை முகாம்கள் இருப்பதை பற்றியான சர்வதேச மனித உரிமை செயல்பாட்டாளர்கள் பதிவு செய்திருக்கிறார்கள். இந்த இரண்டையும் அங்கே இருந்து வந்த tamil பிரதிநிதிகள் உறுதி செய்திருக்கிறார்கள். ஆக இந்த மூன்று தரப்பில் இந்த தகவல்கள் உறுதி செய்யப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் மனித உரிமை கமிஷனரினுடைய தலைமை அதிகாரியினுடைய அறிக்கையில் குறிப்பாக ஒரு விவரத்தை குறிப்பிடுகின்றார். அதாவது இந்த இனப்படுகொலை அல்லது மிக பெரும் அளவிலான கொலைகள், மாஸ் கிரேவ்ஸ் என்று சொல்லக்கூடிய இந்த பிண குவியல்கள் கண்டுபிடித்த அந்த ஆதாரங்களை, அந்த சாட்சியங்களை பாதுகாப்பதற்குரிய பணியை இலங்கை அரசு செய்யவில்லை என்று பகிரங்கமாக குற்றம் சாட்டியிருக்கிறார். இது மிக மிக மோசமான ஒன்று. அதாவது மாஸ் கிரேவ்ஸ் என்று சொல்லக்கூடிய பிண குவியல்கள் கண்டுபிடிக்கப்பட்ட இடத்தில் அந்த ஆதாரங்களை பாதுகாக்க வேண்டும் என்பது சர்வதேச விதி. அந்த பாதுகாக்கக்கூடிய தொழில்நுட்பங்கள் இல்லை என்று சொல்லி இலங்கை அரசு தட்டி கழித்து வருவதை, அதற்குரிய தொழில்நுட்பங்கள் இல்லாமல் இருப்பதை, இலங்கை மீதான இந்த மனித உரிமை கமிஷனர் ஆவணமே பகிரங்கமாக வெளியே சொல்லுகிறது. இது மட்டுமில்லாமல் அங்கே நீதித்துறை பாரபட்சமாக செயல்படுகிறது என்பதையும் இந்த அறிக்கை இந்த மனித உரிமை கமிஷனருடைய அறிக்கை சொல்லியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இலங்கை அரசு வாக்குறுதி கொடுத்த அனைத்து பரிந்துரைகளையும் அவர்கள் நடைமுறைப்படுத்தாமல் தட்டி கழித்திருக்கிறார்கள் என்பதையும் இந்த மனித உரிமை செயல்பாட்டாளர்கள், அங்கே ஈழத்திலிருந்து வரக்கூடிய சாட்சியங்களை சேர்ந்தவர்கள், ஐநாவினுடைய மனித உரிமை கமிஷனருடைய அறிக்கை, இந்த மூன்றுமே குறிப்பிடுகிறது. ஆக இலங்கை அரசு தொடர்ச்சியாக இந்த கொலைகளை நிகழ்த்தி வருவதை இந்த இவர்களுடைய ஆவணங்களை பகிரங்கமாக வெளியிட்டு சொல்லியிருக்கிறார்கள். ஆக இலங்கையில் சித்திரவதை முகாம்கள் இருக்கிறது. இலங்கையில் பெண்கள் மீதான பாலியல் வன்முறை, குழந்தைகள் மீதான பாலியல் வன்முறை அதே அளவில் நடந்து கொண்டிருக்கிறது. போர் கைதிகளாக பிடிபட்டவர்கள் பாலியல் கைதிகளாக மிக பெரும் கொடூரங்களை இலங்கை அரசு இராணுவம் செய்து வருகிறது. நீதிபதிகள், நீதிமன்றம் பாரபட்சமாக செயல்பட்டு வருகிறது என்பதை ஆதாரப்பூர்வமாக நிரூபித்திருக்கிறார்கள். இது மட்டுமல்லாமல் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினராக இருந்த காலம் கடந்த திரு ரவிராஜ் அவர்களுடைய கொலை வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் நீதிமன்றத்தால் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று பகிரங்கமாக ஐநாவினுடைய மனித உரிமை கமிஷனருடைய அறிக்கையை சொல்லுகிறது. ஆக இத்தனையும் இலங்கை அரசு தொடர்ச்சியான இந்த கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை என்ற இன அழிப்பை தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது என்பதை அங்கு மனித உரிமை கமிஷனில் வந்த பல்வேறு தரப்பினர்கள் பதிவு செய்திருந்தார்கள்.
இப்படிப்பட்ட ஆதாரங்களை கொடுத்த பிறகும் கூட இலங்கை அரசுக்கு மேலும் 2 வருடங்கள் கால அவகாசத்தை இந்த ஐ.நா மனித உரிமை அவையிலே இங்கிலாந்து அரசும் அமெரிக்க அரசும் சேர்ந்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இதிலே குறிப்பாக சொல்ல வேண்டுமென்றால் இந்த அறிக்கை குறித்து இந்திய அரசு எந்த விவாதத்திலும் கலந்து கொள்ளவில்லை. ஐநாவினுடைய மனித உரிமை தொடரிலே எந்த பக்க அரங்கிலோ, இலங்கை அரசு நடத்திய அரங்கிலோ, அல்லது பிரதிநிதிகள் நடத்திய அரங்கிலோ, அல்லது மனித உரிமை கமிஷனில் நடந்த விவாதத்திலோ இந்திய அரசு நேரடியாக பங்கு கொள்ளவில்லை, தனது கருத்தை பதிவு செய்யவில்லை. தமிழகத்திலே இலங்கை அரசை விமர்சித்த தீர்மானங்கள் கடந்த காலத்தில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்றன. அந்த அடிப்படையிலும் இந்த மனித உரிமை அங்கே தொடர்ச்சியாக மீறப்பட்டிருக்கிறது என்று சர்வதேச குழுக்கள் சொன்னதன் அடிப்படையிலும் இனப்படுகொலை நடந்திருக்கிறது என்று தமிழகத்தில் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு, வடக்கு மாகாண சபையில் வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு, இதன் அடிப்படையிலும் இந்திய அரசு பேசியிருக்க வேண்டும். ஆனால் இந்திய அரசு இது குறித்து எந்த பதிவையும் செய்யாமல் இருந்தது என்பது இலங்கை அரசின் சாதகமாக இந்திய அரசு அங்கு நடந்து கொண்டது பச்சையாக அம்பலமானது. இந்திய அரசு வெளிப்படையாக இலங்கையினுடைய சாதகமாக அங்கே நடந்து கொண்டதை பார்க்க முடிகிறது. இது மட்டுமல்லாமல் இலங்கைக்கு மேலும் 2 வருட கால அவகாசம் கொடுத்திருப்பது என்பது அமெரிக்க அரசினுடைய, இங்கிலாந்து அரசினுடைய, இந்திய அரசினுடைய செயல் திட்டத்தினாலும் இலங்கையே இந்த பரிந்துரை கொண்டு வந்திருக்கிறது. அதாவது குற்றம் சாட்டப்பட்டவரே தன் மீதான ஒரு ரெசல்யூஷன் என்று சொல்லக்கூடிய பரிந்துரையை அல்லது ஒரு தீர்மானத்தை கொண்டு வந்த முதல் முறையாக இது இருக்கிறது. இது சர்வதேச அளவில் இப்படியாக நடந்துவிடவில்லை. தன் மீதான ஒரு விசாரணை கமிஷன் பற்றியான ஒரு அறிக்கையை தானே சமர்ப்பிப்பதும் தானே அதற்குரிய தீர்மானத்தை கொண்டு வருவது என்பதும் நடந்திருக்கிறது. இப்படியான வழிமுறைகள் சர்வதேச அளவில் கடைபிடிக்கப்படவில்லை. இந்த சர்வதேச விதிமுறைகளை எல்லாம் மீறிதான் தமிழர்களுடைய இந்த கோரிக்கையை மீறி இந்த தீர்மானம் மனித உரிமை அவையில் நிறைவேறியிருக்கிறது. இதை தவிர வேறு சில தகவலை உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம். இந்த இலங்கை அரசிற்கு 2 வருட கால நீட்டிப்பு தருவதை குறித்தான விவாதத்தில் தமிழர் தரப்பு பங்கேற்பதற்கு பெருமளவில் அனுமதிக்கப்படவில்லை. இந்த பொது அரங்கிலே இது குறித்த விவாதம் வந்த பொழுது தமிழர் தரப்பினுடைய அந்த விவாதத்தை சுருக்கியது ஐநாவினுடைய மனித உரிமை அவை. ஆக கொடுக்கப்பட்ட அந்த பொது விவாதம் என்பதே பாதிக்கப்பட்ட சமூகத்தினுடைய கருத்தை பெறாமல் விவாதம் நடந்திருக்கிறது. ஆக ஒரு சார்பாக, பக்கச்சார்பாக இலங்கைக்கு ஆதரவாக இந்த தீர்மானத்தை சர்வதேசம் கொண்டு வந்திருக்கிறது. இதிலே இந்த அறிக்கையை குறித்து பேசுகின்ற பொழுதிலே எஸ்டோனியா நாட்டினுடைய அரசு மட்டும்தான் இலங்கை அரசு இந்த ரோம் சாசனத்தில் கையெழுத்திட வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த ரோம் சாசனத்தில் கையெழுத்திடுவது, இலங்கை ரோம் சாசனத்தில் கையெழுத்திடுவது என்பது என்னவென்றால், சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் இலங்கையின் மீது ஒரு விசாரணை நடத்துவதற்குரிய வாய்ப்பு இருக்கும் என்பதால் இந்த சாசனத்தில் கையெழுத்திட வேண்டும் என்று எஸ்டோனியா அரசு மட்டும் இந்த கோரிக்கையை முன்வைத்திருக்கிறது. இதை தவிர கானா நாட்டினர், அந்த நாட்டினுடைய பிரதிநிதி, இது சர்வதேச அளவிலுடைய ஒத்துழைப்பின் மூலமாகத்தான் முறையான விசாரணை நடக்க முடியும் என்பதை அவர்கள் சூசகமாக பதிவு செய்திருக்கிறார்கள். ஆக ஒரு சர்வதேச விசாரணை தேவை என்கின்ற கருத்து அங்கு பெரும்பான்மையான மக்கள் அரசுகளிடத்திலிருந்து வெளிப்படுத்தாமலும் இந்திய அரசினுடைய கள்ள மௌனத்தினாலும் இந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. ஆக தமிழர் விரோதமான ஒரு தீர்மானத்தை ஐநாவினுடைய அவையில் தமிழர்கள் இடத்திலே கருத்தை கேட்காமல் அங்கே தொடர்ச்சியாக இனப்படுகொலை நடப்பது என்கின்ற அந்த ஆதாரங்கள் அவையிலே முன்வைக்கப்பட்ட பொழுதும் கூட தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருப்பது என்பது அந்த இனப்படுகொலை ஆதாரத்தை இலங்கை அரசு இந்த 2 வருடத்தில் அழித்து விடுவதற்கான அனைத்து விதமான உதவிகளையும் செய்வதாக இருக்கிறது. ஆக இந்த 2 வருட கால அவகாசம் என்பதை இலங்கைக்கு பெற்றுக் கொடுத்த நாடுகள் இந்தியா, அமெரிக்கா, இங்கிலாந்து. இந்த 3 நாடுகளும், 3 மிகப்பெரிய சக்திகளும் இலங்கைக்கு இந்த கால அவகாசத்தை கொடுத்திருக்கிறார்கள். இது இனப்படுகொலையினுடைய ஆதாரங்களை அழிப்பதற்கான ஒரு துணையை இலங்கைக்கு செய்திருக்கிறது. ஆக இதுல இந்தியாவினுடைய நிலைப்பாடு என்பது மிக மிக விமர்சனத்திற்கு உட்பட்டது. இது இந்தியாவினுடைய, இந்த இந்தியாவிற்குள் இருக்க கூட்டாட்சி தத்துவத்தில் இருக்கக்கூடிய தமிழ்நாட்டினுடைய சட்டமன்ற தீர்மானத்திற்கு விரோதமானது. ஆக மிகப்பெரிய ஒரு பின்னடைவை இந்திய அரசின் முன்னின்று நடத்தி இருக்கிறது என்பதை தருணத்தில் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம். அதே சமயத்திலே Mey 17 இயக்கம் இது குறித்தான எதிர்ப்புகளை ஐநா அவையிலே பதிவு செய்தது. அங்க பக்க அரங்கிலும் பொது விவாதத்திலும் Mey 17 இயக்கம் ஆதாரபூர்வமாக இலங்கையினுடைய இந்த குற்றத்திற்கான வழிமுறையாக ஐநாவினுடைய மனித உரிமை சாசனத்தினுடைய பிரிவுகளில் இருப்பதை போன்ற சுயநிர்ணய உரிமை என்கின்ற அந்த பிரிந்து போகக்கூடிய உரிமையை ஐநாவினுடைய மனித உரிமை சாசனம் உறுதிப்படுத்துகிறது. இந்த சுயநிர்ணய உரிமையினுடைய அடிப்படையில் தான் கிழக்கு திமோர், கொசோவா போன்ற நாடுகள் பிரிந்து சென்றன. ஆக அந்த உரிமையின் அடிப்படையில் ஈழத்தமிழர்களுடைய இந்த பிரிந்து போகக்கூடிய அரசியல் உரிமையை ஐநா மனித உரிமை அவை நிலைநாட்ட வேண்டும் என்று Mey 17 இயக்கம் முதன்முறையாக பதிவு செய்திருக்கிறது. இதை நாங்கள் 2016 அங்கு கடந்த வருடமே ஐநாவினுடைய பொது அவையில பதிவு செய்திருந்தோம். அங்கே மனித உரிமை மீறல் நடத்தப்பட்டது என்று சொல்லிக் கொண்ட தருணத்தில் இல்லை, இலங்கையினுடைய இந்த அந்த இனப்படுகொலையானது தமிழர்கள், ஈழத்தமிழர்கள் சுயநிர்ணய உரிமையை கேட்பதற்குரிய அதிகாரத்தை வழங்கியிருக்கிறது என்று ஐநாவினுடைய சுயநிர்ணய உரிமைக்கான சிறப்பு நிபுணரினுடைய அறிக்கையை மேற்கோள் காட்டி நாங்கள் பதிவு செய்திருக்கிறோம். அது மட்டுமல்ல, ஐநாவினுடைய இந்த சுயநிர்ணய உரிமைக்கான அந்த சிறப்பு பிரதிநிதி என்பவர் அந்த ஐநாவினுடைய தலைமைச் செயலாளர் இருக்கக்கூடிய பான் கி மூனுக்கு அறிக்கை சமர்ப்பித்திருக்கின்றார். பிரிந்து செல்வது என்பதான அந்த விவாதத்தை மீண்டும் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார். அந்த அதிகாரி ஜயஸ் என்று சொல்லக்கூடிய அந்த அதிகாரி வெளிப்படையாக தமிழர்களுடைய தரப்பில் இந்த சுயநிர்ணய உரிமை கொண்டு வரப்பட வேண்டும் என்ற கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இது மிக மிக முக்கியமானது. இது எந்த ஊடகத்திலும் வெளிவராமல் தடுக்கப்பட்டிருப்பது. இதை தமிழகத்திலே இந்த செய்தி ஊடக சந்திப்பின் மூலமாக நாங்கள் பதிவு செய்து கொள்ள விரும்புகிறோம். பிரிந்து போகக்கூடிய சுயநிர்ணய உரிமை என்பது இந்த இனங்களுக்கு அடிப்படையாக ஐநாவினால் உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. அந்த உரிமையை கொடுக்க வேண்டும் என்று ஐநாவினுடைய சுயநிர்ணய உரிமைக்கான சிறப்பு நிபுணர் பதிவு செய்திருக்கின்றார். ஆக இப்படிப்பட்ட ஒரு சூழலில் தான் தமிழர்களுக்கு எதிரான தீர்மானம் என்பது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதை எதிர்த்த கடுமையான எதிர்ப்பை Mey 17 இயக்கம் கிட்டத்தட்ட 6-7 முறை அங்கு ஐநாவினுடைய விவாதத்தில் பதிவு செய்திருக்கின்றோம். ஒரு முறை அல்ல, 7 முறை பதிவு செய்திருக்கின்றோம். ஏனென்றால் அது நான் கொடுத்த ஆதாரங்கள் என்பது, ஒன்று, இலங்கைக்குள் நடக்கக்கூடிய இலங்கை அரசு செய்த இந்த குற்றங்களை பற்றியான பட்டியலிட்டிருக்கின்றோம். இரண்டாவது, ஹெய்தி என்கின்ற நாட்டில் அமைதிப்படையின் மூலமாக ஐநாவினால் அனுப்பப்பட்ட இலங்கை இராணுவம் அங்கு இருக்கக்கூடிய 900 ஹைத்தி சிறுவர்களை, குழந்தைகளை பாலியல் வன்முறைக்கு உட்படுத்தப்பட்டதனால் விசாரணைக்கு உட்படுத்தி இலங்கை படை திருப்பி அனுப்பியிருக்கிறார்கள். இதை நாங்கள் குறிப்பிட்டிருக்கின்றோம். மூன்றாவது, தமிழக மீனவரினுடைய மீதான படுகொலையை இலங்கை அரசு நடத்தியிருப்பது என்பது சர்வதேச விதி உரிமை, சர்வதேச சட்டத்தை மீறுவதாக இருக்கிறது. ஆக இந்த மூன்றின் அடிப்படையில் இலங்கை இராணுவம், இலங்கை அரசு இரண்டும் ஒரு பயங்கரவாத அரசாக இராணுவமாக அறிவிக்கப்பட வேண்டும். இலங்கை ஈழத்தமிழர்கள் பிரிந்து போகக்கூடிய சுயநிர்ணய உரிமை என்கின்ற ஐநாவினுடைய உரிமையை நிலைநாட்ட வேண்டும். இலங்கை அரசை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றத்தில் பரிந்துரை செய்ய வேண்டும். ஆகிய மூன்றையும் Mey 17 இயக்கம் ஆதாரபூர்வமாக பதிவு செய்து விவாதித்து வந்திருக்கின்றோம். இது ஒரு தரப்பிலும். இன்னொரு புறத்திலே தமிழ்நாட்டு தமிழர்களுடைய பிரச்சனையை சர்வதேச அரங்கிலே Mey 17 இயக்கம் பதிவு செய்திருக்கிறது. இது 2016 ஜூன் மாதம் 3வது வாரத்தில் ஐநாவினுடைய மனித உரிமை அவைக்கு 20 தமிழர்கள் மிக கொடூரமாக ஆந்திர அரசினால் கொலை செய்யப்பட்டதை நாங்கள் ஆவணப்படுத்தி பதிவு செய்திருக்கின்றோம். ஆக ஆந்திர அரசினுடைய இந்த படுகொலை ஆவணப்பூர்வமாக ஐநாவினுடைய மனித உரிமை கமிஷனில் பதிவு செய்யப்பட்டது 2016. அதே போன்று அகதிகள் குறித்த ஆவணத்தையும் 2016 பதிவு செய்திருக்கின்றோம். ஆணவ படுகொலைக்கான ஆவணத்தையும் பதிவு செய்து ஐநாவினுடைய மனித உரிமை கமிஷன் இந்த அறிக்கையை ஏற்றுக்கொண்டிருக்கிறது.
இதே சமயத்தில் 2017 இந்த மார்ச் மாதத்தில் மீனவர்கள் மீதான படுகொலை, பிரிட்ஜோவின் மீதான படுகொலையை நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். இது மட்டுமல்லாமல் 2011 ஜனவரி மாதத்தில் 2 மீனவர்கள் நாகப்பட்டினத்தை சார்ந்தவர்கள் தொடர்ச்சியாக அடுத்தடுத்த 2 வாரங்களில் கொலை செய்யப்பட்டிருக்கிறது. 2011 ஏப்ரல் மாதத்தில் 4 மீனவர்கள் இலங்கை இராணுவத்தினால் படுகொலை செய்யப்பட்டது. ஆக இந்த 6 கொலைகளையும் Mey 17 இயக்கம் தமிழக மீனவர் படுகொலையாக ஐநாவினுடைய மனித உரிமை கமிஷனில் பதிவு செய்திருக்கின்றோம். இரண்டாவது, கர்நாடகத்தில் தமிழர்கள் மீது நடத்தப்பட்ட அந்த வன்முறை என்பது கிட்டத்தட்ட இனவெறி வன்முறை என்று Mey 17 இயக்கம் பதிவு செய்திருக்கிறது. உலக அளவில் சர்வதேச அரங்கத்திலே கர்நாடக அரசின் மீதும் இந்திய அரசின் மீதுமான வெளிப்படையான பகிரங்கமான ஆவணப்பூர்வமான குற்றச்சாட்டை Mey 17 இயக்கம் முதன்முறையாக பதிவு செய்திருக்கிறது. இந்த ஜீனோபோபிக் அட்டாக் என்று சொல்லக்கூடிய இனவெறி தாக்குதலை கர்நாடக அரசு நடத்தியதும், இதை தடுத்து நிறுத்தாமல் இந்திய அரசும் கர்நாடக அரசும் தவிர்த்ததையும் Mey 17 இயக்கம் பதிவு செய்திருக்கிறது. இந்த ஜீனோபோபிக் அட்டாக் என்று சொல்லக்கூடிய இனவெறி தாக்குதலை தடுத்து நிறுத்தாமல் இருப்பது சர்வதேச குற்றம் என்பதையும் நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். இரண்டாவது, ஐநாவினுடைய பொது அவையில் ஒரு தீர்மானம் நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. தீர்மானம் எண் 64/2202, ஐநாவினுடைய பொதுச்சபையின் தீர்மானம் 64/292 என்பது தண்ணீர் என்பதை தடுத்து வைக்கக்கூடாது, அது மக்களினுடைய அடிப்படை உரிமை என்கின்ற விதியை ஐநாவின் பொது சபை நிறைவேற்றிருக்கிறது. இந்த விதியை உலகினுடைய அனைத்து நாடுகளும் ஏற்று நடக்க வேண்டும், இல்லை என்றால் இது சர்வதேச குற்றமாக பார்க்கப்படும். இந்த சர்வதேச குற்றத்தை கர்நாடக அரசு காவிரியில் நீர் வெளியிடாமல் தடுத்ததன் மூலமாக ஒரு சர்வதேச குற்றத்தை கர்நாடக அரசு செய்திருக்கிறது. இதற்கு இந்திய அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. ஆக இரண்டின் மீது நடவடிக்கை தேவை என்பதை சர்வதேச அரங்கிலே Mey 17 இயக்கம் பதிவு செய்திருக்கிறது. ஆக காவிரியில் நீர் விடாமல் தடுப்பார்கள் என்றால் அது சர்வதேச குற்றமாக தமிழர்கள் சர்வதேச அரங்கிலே பதிவு செய்ய முடியும். அதற்கான விதிமுறையை Mey 17 இயக்கம் ஐநா மனித உரிமை அவையில் பதிவு செய்திருக்கின்றோம். அடுத்தபடியாக 179 தமிழர்களை அங்கே ஆந்திர அரசு கைது செய்து சித்திரவதை செய்தது என்பது, இந்த சித்திரவதைக்கு எதிரான சட்டத்தில் இந்திய அரசு கையெழுத்திட்டிருக்கிறது. அந்த சாசனம் சர்வதேச சாசனத்தை மீறிய செயல் என்பதை நாங்கள் பதிவு செய்திருக்கின்றோம். இது மட்டுமல்லாமல் இங்கே இந்திய அரசு தமிழக மீனவர் கொலை, கர்நாடகத்தில் தமிழர்கள் தாக்கப்பட்டது, கர்நாடகத்தில் காவிரி தண்ணீர் திறந்து விடாமல் தடுத்து வைக்கப்படுவது, ஆந்திர அரசினால் 20 பேர் படுகொலை செய்யப்பட்டது, தொடர்ச்சியாக 179 பேரை கைது செய்து சித்திரவதை செய்த இந்த நிகழ்ச்சிகள் Mey 17 இயக்கத்தினால் ஐ.நா மனித உரிமை கமிஷனில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இவை அனைத்தும் சர்வதேச சட்டங்களை மீறியதற்கான ஆதாரங்கள். இந்திய அரசு தமிழர்கள் என்கின்ற ஒரே காரணத்திற்காக சர்வதேச விதிகளை மீறி தமிழர்களுக்கு அநீதியை இழைத்துக் கொண்டிருக்கிறது என்கின்ற இந்த ஆதாரத்தையும் இந்த பதிவை குற்றச்சாட்டையும் சர்வதேச அரங்கிலே முதன்முறையாக Mey 17 இயக்கம் பதிவு செய்திருக்கிறது. இதன் பின்னாவது இந்திய அரசு இது குறித்து நடவடிக்கை எடுக்கும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்பை நாங்கள் முன்வைக்கின்றோம். இந்திய அரசு சர்வதேச விதிகளை மீறி தமிழர்களுக்கு எதிரான குற்றங்களில் இயங்குவது என்பது ஒரு இனவெறி அடிப்படையில் புரிந்து கொள்ள முடியும் என்கின்ற குறிப்பை Mey 17 இயக்கம் முதன் முறையாக தமிழ்நாட்டினுடைய பிரச்சனையாக சர்வதேச அரங்கிலே Mey 17 இயக்கம் பதிவு செய்திருக்கிறது. ஆக இது தொடர்பான தொடர்ச்சியான ஆவணங்களை Mey 17 இயக்கம் இனி வரும் காலங்களில் தொடர்ச்சியாக பதிவு செய்யும். கடந்த ஒரு வருடத்திலும் இந்த ஆவணங்களை Mey 17 இயக்கம் பதிவு செய்திருக்கிறது என்பதை இந்த தருணத்திலே தமிழர்களுக்கு நாங்கள் ஊடகங்களின் வாயிலாக தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றோம்.